அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பார்க்க போகக்கூடிய பாடம் இதில் மிக முக்கியமான வார்த்தைகள் வரை, ஹத்தா அப்படின்னு அரபியில் சொல்கிறாங்க. அதுக்கு வரை அப்படின்னு சொல்கிறோம். வரையும் அப்படிங்கிறது அத்துப்புடைய இடத்துல பயன்படுத்துகிறாங்க. அதாவது ரெண்டு தடவை வரக்கூடிய இடத்துல, அத்துப்புடைய இடத்துல வரையும் அப்படின்னு பயன்படுத்தலாம். ஆனால் இந்த வரைக்கும் வரையில் அப்படின்னு தேவையில்லை. இக்கும் இல் அந்த ரெண்டு இடத்துல தேவையில்லை. அது கவிதைக்காக விதிவிலக்கு உண்டு, கவிதைக்காக விதிவிலக்கு உண்டு. ஆனால் மற்ற உரைநடையில் அது தேவையில்லை. வரை அப்படின்னு சொன்னாவே போதுமானது. இப்போ ஆங்கிலத்தில் டில் அன்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாலை உதிக்கின்ற வரை, அதிகாலை உதிக்கின்ற வரைக்கும் அப்படி தேவையில்லை. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வாழும் வரை போராடு, இறுதி மூச்சு வரை உன்னோடு வாழ்வேன், இறுதி மூச்சு வரை. இப்போ இது மாதிரி வரை அப்படிங்கிறது தான் ஹத்தா அப்படிங்கிறதுக்கு சரியான அர்த்தம். அப்போ அதை தாண்டி வரைக்கும் அப்படின்னு போக தேவையில்லை. சலாமுன் ஹிய ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ர், ஈடேற்றம் உண்டாகுக, அவ்விரவின் இச்சிறப்பு விடியற்காலை உதயமாகும் வரை நீடிக்கிறது. இப்போ இந்த இடத்துல சரியாக பயன்படுத்தியிருக்கிறாங்க, உதயமாகும் வரை அப்படின்னு சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் நம்முடைய வாக்கியங்களில் பயன்படுத்தணும். ஒருவன் காலையில் கண் விழித்தது முதல் உறங்கும் வரையும், பிறந்தது முதல் இறக்கும் வரையும் வாழ்வின் சகல கட்டங்களிலும் ஒருவனை வழிநடத்தும் சட்டத்திட்டங்களை இஸ்லாம் தன்னகத்தே கொண்டதாக திகழ்கிறது. இப்போ இந்த இடத்துல தான் வரையும் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னென்னா ரெண்டு தடவை அது வருது, அதுக்காக அந்த ஒரே வாக்கியத்தில் ரெண்டு இடத்துல அத்துஃபாக வர்றதுனால அந்த இடத்துல வரையும் அப்படின்னு பயன்படுத்தலாம். இது சரியான வாக்கியம். இதனை தொடர்ந்து இதுவரை, அதுவரை, எதுவரை அப்படிங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதுலேயே இக்கும் அப்படிங்கிற சேர்த்து பயன்படுத்தினா தவறு. இதுவரைக்கும், அதுவரைக்கும், எதுவரைக்கும் அப்படி பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அது பாடல்களில், கவிதைகளில் கூடும். அது இழுக்கிறதுக்காக, ராகத்தை முடிக்கிறதுக்காக, ராகம் இழுப்பதற்காக அது பயன்படுத்துகிறாங்க. அது அங்கே விதிவிலக்கு உண்டு. ஆனால் உரைநடையில் அதுக்கு அனுமதி கிடையாது. அப்போ உரைநடை எழுதுகின்ற போது இதுவரை, அதுவரை, எதுவரை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாவே போதுமானது.
எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம் அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்கார். இப்போ இந்த இடத்துல சரியாக அவர் பயன்படுத்தியிருக்கார் வார்த்தையை, எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம் அப்படின்னு. அப்போ இது மாதிரி சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் அதாவது ராகத்துக்கு தோதுவாக சில வார்த்தையை சேர்க்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு கவிஞர் எழுதும்போது வானம் எது வரைக்கும் எது வரைக்கும் வாழ்வை ரசிக்க வேண்டும் அது வரைக்கும் அது வரைக்கும் அப்படின்னு அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கார். அப்போ அதில் இக்கும் அப்படின்னு சேர்த்துருக்காங்க. ஆனால் இது கவிதையை பொறுத்த மட்டும் கூடும், கவிதைக்கு இது வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உரைநடையில் இப்படி எழுதக்கூடாது. தமிழகத்தில் இதுவரை கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை 6,83,486. அப்போ இப்போ இந்த இடத்துல இதுவரை அப்படின்னு சரியான முறையில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இந்த வரை என்பது இன்னும் சில சொற்றோடு சொல்லோடு சேர்ந்து வருகிறது. அதாவது முதல் வரை, இருந்து வரை, தொடங்கி வரை, அதாவது காலை முதல் மாலை வரை அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி. அப்போ இதுக்கு அரபியில் வந்து மின் இலா அப்படின்னு பயன்படுத்துகிறோம். உதாரணமாக மினல் பைத்தி இலல் மஸ்ஜித், வீட்டிலிருந்து மஸ்ஜித் வரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இருந்துங்கிறது அந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். அந்த இடத்துல முதல் வராது, வீடு முதல் பள்ளி வரை அப்படியே அந்த இடத்துல முதல்ங்கிறது வராது. அப்போ வீட்டிலிருந்து பள்ளி வரை அப்படி பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஹத்தாவுடைய இது வராவிட்டாலும் இலாங்கிறதுக்கு வரைங்கிற அர்த்தம் வருது. ஹத்தாவுக்கு வரை அப்படிங்கிற அர்த்தம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் இலா என்பதற்கும் வரை அப்படிங்கிற அர்த்தம் வருது. இதை உதாரணத்தில் பாருங்கள். காலை முதல் மாலை வரை இப்படி நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல முதல் அப்படின்னு வருது. ஆனால் இதையே அரபியில் சொன்னாக்கா மினசபா மின்னு தான் வரும். அப்போ அந்த இடத்துல அதுக்கு இருந்துன்னு பயன்படுத்தணும் என்பதற்காக காலையிலிருந்து மாலை வரை. அப்போ அந்த மின்னு வர்றதுனால அப்போ அந்த இடத்துல காலை முதல் மாலை வரைன்னு சொன்னாலும் சரியானது தான். அந்த மின் வந்துருச்சே அதுக்காக இதில் இருந்துன்னு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. காலை முதல் மாலை வரை மினசபா இலல் மசா அப்படின்னு சொன்னாக்க அப்படி உள்ள அந்த அரபி வாக்கியத்தை காலை முதல் மாலை வரை என்று தமிழாக்கம் செய்தாலும் சரியானது தான். அல்லது ஒருவர் காலையிலிருந்து மாலை வரை அப்படின்னு ஒருத்தர் தர்ஜுமா செய்கிறார், தமிழாக்கம் செய்தால் அதுவும் சரியானது தான். அதே போல் தொடங்கிங்கிற வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. கிபி 500 தொடங்கி 600 வரை அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. இது மாதிரி இந்த மூன்று நிலையும் மூன்று வாக்கியமுமே வந்து சரியானது தான். இப்படி சொல்லலாம்.
அடுத்து தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை மனக்கண். மனக்கண்கிறது சரியானது, ஆனால் மனக்கண்ணில், மனக்கண்ணை அப்படின்னு சொல்வது தவறானது. அப்போ மனம் இருக்கே மனம், அதில் வந்து ஒரு கண்ணெல்லாம் கிடையாது. அப்போ மனக்கண்ணில், மனக்கண்ணை அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது. மனக்கண் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனத்தில், மனதில், என் மனசில் இப்படி தெரியுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மனக்கண் அப்படின்னா மனத்தில் அப்படின்னு அர்த்தம். உதாரணத்தில் பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். அதாவது வேற்றுமை வந்து 8 வகை இருக்குது. அதனுடைய உறுப்புகள்னு சொன்னாக்கா பல உறுப்புகள் இருக்குது. அதுன்னு சொன்னால் அரபியில் வந்து என்ன எப்படி இருக்குதுன்னா மின், இலா, அலா இப்படின்னு சொல்லி ஹுரூஃபுல் ஜர்ன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது மாதிரி தமிழில் வந்து ஐ அதாவது அவனை, ஆள் அவனால், கு என்பது அவனுக்கு, இல் என்பது அவனில், இன் என்பது அவனின் அப்படின்னு சொல்லி, வீட்டின் அப்படின்லாம் சொல்கிறோம்ல அது மாதிரி. அது என்பது அவனது, எனது, இதெல்லாம் சொல்கிறோம்ல அது. ஒடு அவனொடு, ஓடு அவனோடு, உடன் அவனுடன். கண் என்பது அவன் கண், அவனிடம்னு அர்த்தம். கண் என்பது ஒரு வேற்றுமை உருபு. கொண்டு அப்படின்னு சொன்னால் கருவிக்கு அது பயன்படுத்துவாங்க. சுத்தியலை கொண்டு அடித்தான் அப்படின்னு சொல்லி, கத்தியை கொண்டு, அரிவாளை கொண்டு வெட்டினான், இது மாதிரியெல்லாம் அந்த கொண்டுங்கிறது கருவிக்கு பயன்படுத்துவாங்க. இடம் அவனிடம். இன்னும் சில வேற்றுமை உறுப்புகள் இருக்குது. ஆக இந்த வேற்றுமை உறுப்பில் ஒன்று தான் இந்த கண் என்பது. ஆக அவன் கண் அப்படின்னா அவனிடம்னு அர்த்தம். அப்போ அதை உதாரணத்தில் பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறளில் எழுதியிருக்கிறார். அப்போ இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து, ஒரு விஷயத்தை இவன் வந்து சரியான நேரத்தில் இவன் முடிப்பான், முடிச்சு கொடுப்பான், இவன் இந்த விஷயத்துக்கு இவன் தான் தகுதி வாய்ந்தவன் அப்படின்னு முடிவெடுத்து அந்த பொறுப்பை அந்த விஷயத்தை அவன்கிட்ட ஒப்படைக்கணும். அப்படி செஞ்சால் அந்த விஷயம் அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த குறள் அமைந்திருக்கிறது. அப்போ அவன் கண் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனிடம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒருத்தவங்க கிதாபில் நம்ம படித்தோம் புத்தகத்தில், அதில் வந்து எப்படி தவறாக பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். அதனை உணர்வதை விட்டு அவருடைய மனக்கண்ணை மமதை தடுத்து விடுகிறது. அப்போ இந்த இடத்துல சரியான சென்டென்ஸு கிடையாது இது. மனக்கண்ணை அப்படிங்கிறது தப்பு. அதனை உணர்வதை விட்டு அவருடைய மனத்தை மமதை தடுத்து விடுகிறது. இந்த இடத்துல மனக்கண்ணை அப்படிங்கிறது வராது. அதான் மனத்தை அதாவது மனசு, அவருடைய மனசை மமதை பெருமை தடுத்து விடுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தையோ மற்றதையோ உணர்வதை விட்டு, உண்மையை உணர்வதை விட்டு அவருடைய மனத்தை மமதை தடுத்து விடுகிறது. அப்போ இந்த இடத்துல மனக்கண்ணை என்பது தவறு, மனத்தை அப்படின்னு வந்தால் தான் இந்த இடத்துல சரியாக இருக்கும். அதே போல் இந்த கண் என்பதை வேறு வேறு இடங்களில் பயன்படுத்துவாங்க. முதற்கண் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. முதற்கண் அப்படின்னா என்ன அர்த்தம்னா முதலில், முதலாவதாக அப்படின்னு அர்த்தம். அவன் கண் அப்படின்னா அவனிடம், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அவன் கண்ணா அவனிடம். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேடையில் அமர்ந்துள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல முதற்கண் அப்படின்னா என்ன? முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அர்த்தம். என் மனக்கண்ணில் தெரிகிறது அப்படின்னு சொன்னால் அது தப்பு. மனக்கண்ணில், மனத்தில் ஒரு கண்ணு கிடையாது. அப்போ மனக்கண்ணில் தெரிகிறது என்பது தவறு, என் மனக்கண் தெரிகிறது அப்படின்னு அர்த்தம். நம்ம அப்படின்னு சொல்வது தான் சரியானது. அதாவது என் மனத்தில் தெரிகிறது அப்படின்னு அர்த்தம். என்னுடைய மனசில் தெரியுது, உன்னைய பற்றி அல்லது இன்னாரை பற்றி தெரியுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் என் மனக்கண் தெரிகிறது. அப்போ அந்த கண் அப்படிங்கிறதுக்கு பிறகு ஒரு சொல்ல எக்ஸ்ட்ரா ஒரு சொல்ல அதிகபட்சமாக சேர்க்கக்கூடாது. மனக்கண்ணில், மனக்கண்ணை அப்படின்னு எதுவுமே சேர்க்கக்கூடாது. மனக்கண் அப்படிங்கிறதே ஒரு கண் என்பதே ஒரு உருபு. அப்படி இருக்கும்போது இன்னொரு உருபு அதில் சேர்க்க முடியாது. அப்போ என் மனக்கண் தெரிகிறது, என் மனத்தில் தெரிகிறது என்று பொருள். அதுக்கு பிறகு அரபியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை பல்லு அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அறிவித்து விடு அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஆனால் அதை நம்ம என்ன, நம்ம ஆளுங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் எத்தி வைத்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. இங்கு வந்தவர்கள் வராதவர்களுக்கு அறிவித்து விடட்டும். ஃபல்யு பல்லிகு ஷாஹிதுல் காயிப அப்படின்னு அந்த அரபி வாசகத்துக்கு இது மாதிரி தான் அர்த்தம் சொல்லணும். ஒருத்தர் எழுதியிருக்காரு, புத்தகத்தில் படித்தோம், பிழைகளோ மயக்கங்களோ அற்ற தெய்வீக அறிவை மானிடருக்கு எத்தி வைப்பதற்காக நபிமார்கள் வந்தனர். அப்போ எடுத்துரைப்பதற்காக இறை தூதர்கள் வந்தனர் அப்படின்னு சொல்லணும். நபிமார்கள் என்பது இறை தூதர்கள்னு தமிழாக்கம் செய்யணும். அப்போ எடுத்துரைப்பதற்காக, எத்தி வைப்பதற்காக, எத்துதல்னா உதைத்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ எடுத்துரைப்பது, அறிவிப்பது, சொல்வது, பிரகடனம் செய்வது, இது போன்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும். அப்போ பல்லு அப்படின்னு சொன்னால் எடுத்துரை அப்படின்னு அர்த்தம். பல்லு என்ற கட்டளை வாக்கியத்திற்கு எடுத்துரை அப்படின்னு அர்த்தம். அறிவித்து விடு என்று பொருள். அப்போ அது மாதிரி நம்ம தமிழாக்கம் செய்யணும். இது மாதிரி எத்தி வைப்பதற்காக எழுதியிருந்தால் அதை பிழை திருத்தம் செய்யணும். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
இன்னும் பல்வேறு சொற்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது, நடத்த வேண்டியது இருக்குது. பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்முடைய இந்த வீடியோக்களை பார்த்து வாருங்கள். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய முயற்சியை அல்லாஹ் தாலா வெற்றிகரமாக ஆக்குவானாக. நாம் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.